ஒரு ஆறு ரூபாய்க்கு லொக்கு பண்றேன்னு நினைச்சு இங்க கதவு ஆயிரம் ரூபாய் முடிய போது போல. கடைசியா கதவு நாலு போடுவோம்.
அம்மம்மாண்ட ரூமு கொண்டா போட்டு பூட்டி விடுவோம். அம்மம்மா உள்ளுக்க வச்சு.
அவன் வந்து பெட்டு கொண்டு போடுறா இதை நீங்க போட்டு.
ம் பெட்டுக்கு மேலால போட்டு அந்த என்ன அந்த சூவில சிங். இங்க பாருங்க, அது என்ன செய்யறேன்டா, இப்போ உடனே வெளியில பாத்தீங்கன்னா சின்ன வெஞ்சம் இருக்கு. ஒரு டம்ளருக்கு அப்படியே வெட்டி அந்த ஒரு பிளாஸ்டிக்கால அந்த கையை மூடி உள்ளுக்க வச்சு கிடக்கு. இது முந்தி சுகாதாரத்தில் படித்தது. உடனே கையை தான் பட்டு பட்டா உடனே இப்படி கட்டி போட்டு இதுக்கு வச்சா ரத்தம் பறிச்சு ரத்தப்போக்க கட்டுப்படுத்தலாம்னு அதுக்காட்டி செய்கிறோம்.
இந்த ரத்தம் கண்டா மண்டை உரைக்கிறது. மண்டை
அதை ரத்தத்தை இப்படி வச்சு பார்த்தோன்னு இருந்தா மண்டை உரைக்கும் இல்லை.
துணி துணி கிடக்கட்டு துணி கிடக்கட்டு.
சரி பார்த்தீங்கன்னா அந்த கட்டை பிடிச்சு நிற்கிறேன். இஞ்சால அம்மம்மா வட்டை வாங்கி விட்டா இங்கே கையை வட்டி போட்டிருக்கிற வடிவை பாருங்க. அப்போ எப்படி ஃபீலிங்காக இருக்கு உங்களுக்கு கை வெட்டினது?
கை சரியா அந்த பிளந்த வெட்டு அப்படியே தண்ணுது நான் கையில்.
பெனா பேச போய் நம்ம என்ன அப்படி வெட்டுப்பட்டு நிற்கிறான்னா என்னடா வீடியோ போய் எடுக்கிற, அதுவும் சிரிச்சு காய்ச்சி கொண்டு வந்து என்ன வெட்டுப்பட்டது வெட்டுப்பட்டது தான் அது மாறிடும். வளர வளர எல்லாம் மாறும்.
வளர வளர சின்ன நபர் அது என்னன்னு சொன்னால் இங்கே இப்படி வெட்டி போட்டுதான். இங்கே இங்கே
அப்ப என்ன தையலும் தைக்கலாதோ நீங்க?
எது கையாலும் செய்யல
இங்கே இப்படி வெட்டி போட்டு முக்கோணமாக வெட்டி போட்டு அது பின்பக்கம் சேர்த்து வெட்டி போட்டு ரெண்டு கண்ணமும் சேர்த்து வெட்டி போட்டு இப்போ அமர்த்தி இதை துண்டை போடுங்க. நிறைய நிறைய ரத்தம் வந்து விட்டுது.
நுகக்கண்ணம் விடவா நுகக்கண் கவட்டது.
ஓ
எனக்கு இந்த இந்த திருப்படம்
நுகக்கண் நூ
எனக்கு வந்து என்னன்னு சொன்னால் வட்டி நோவுது. ஆனால் நோவுறதை விட அந்த ரத்தத்தை கண்டா மண்டைக்கு நிறைய வேலை செய்யுது. அதுதான் ஆக பிரச்சனையாக. எனக்கு அந்த இப்படி யார்ட்டையாவது பார்த்தால் அப்படி வர்றது, யார் ரத்தம் வந்தால் அல்லது மயங்கி விழுந்தால் வெட்டுப்பட்டால் பார்த்தா அப்படி வரும். அதே மாதிரி நான் எனக்கு அப்படி வந்து விட்டார் மண்டையெல்லாம் என்ன செய்யுது என்ன செய்யுதுன்ட்டு திருப்பி சொல்ல தெரியாது.
அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சினோ சும்மா ரெண்டு மூணு விளத்து வாங்கி இப்போ சும்மா அடிச்சு ஊத்துது தாரமாக இருக்குமெண்டு உங்களை பார்த்தா தெரியும் வெளியில. இப்போ முதல் இருந்த சினோ காய முதல் அடுத்த சினோ வந்துட்டு
ஏன் தான் இந்த சினோ ஓட்டுதோன்னு தெரியல, ஏன் தான் இந்த சினோ ஓட்டுதோன்னு தெரியல.
என்னது?
நாங்கள் வந்து அப்புறம் கொட்டாம கூடலாம் தானே.
ஆ அம்மம்மா இந்த சினோ நிற்குமோ நிற்காத?
ஓய் நிற்கும்.
ஆ அம்மம்மா சொன்னா அருள் வாக்குமாய் நிற்காது. கறி காய்ச்சி முடிச்சாச்சு. ஒரு வித்தியாசமா காய்ச்சி நான் வேட்டைக்கறி தெரியும் தானே, அதான் பண்டி இறைச்சி கறி வேட்டைக்கறியும் இதுவும் கலந்து.
பள்ளி
இந்த வேட்டைக்கறிக்கு பச்சை மிளகா வேணும். பச்சை மிளகா இல்லாம காய்ச்சின வேட்டைக்கறி மாயண்டு நான் வேட்டைக்கறி என்று காய்ச்ச போய் அதை நார்மல் கறியாக மாற்றி ஒரு வித்தியாசமாக ஒரு கறி வந்து அது நல்லாயும் வந்திருக்கு. அதுக்கிடையில தெரிஞ்சிருக்கு அம்மாவுக்கு அங்கே கை வெட்டுப்பட்டுட்டு நல்ல காலம் வலது கையில படையில இடது கையில பட்டது ஓரளவு பரவாயில்ல. ஆனாலும் தைக்க கொஞ்சம் கஷ்டம் தானே. என்ன துணி பிடிச்சி வெட்டுற கஷ்டம்.
துணி பிடிச்சா அந்த நாங்கள் அந்த ரவுண்டை அப்படி எடுக்க இந்த கையால் தண்ண வேணும்.
ம் பேந்து கறி நல்லா கிடக்கு பார்த்தீங்கன்னா.
நல்லா கிடக்கா.
அதையும் விட பார்த்தீங்கன்னா கறி சாப்பிட்டா கேட்க ஒரு வம்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்குன்னா எல்லாமே தடங்கள் தடங்கள். அந்த கறி காய்ச்ச தடங்களை முதல் ரச்சி வெட்டைக்கு கை வெட்டுப்பட்டாது. பேந்து காய்ச்சி போட்டு அவிச்சு போட்டு அந்த அவிச்சு போட்டு அந்த தண்ணியை எடுத்து வச்சிருந்தது. தண்ணியை எடுத்து வச்சு போட்டு மேலே க கபர்ட்டை திறந்தான். அந்த தூள் பணிகள் இருக்கிற கபர்ட்டு பார்த்தா அதுக்கு இருந்து செத்தல் மிளகாய் அரைச்ச செத்தல் மிளகாய் கிடந்த பேணி அப்படி வந்து தொம்மட்டு விழுந்துச்சு. அது ஃபுல்லாக நிலம் முழுக்க தெரிஞ்சு அதை மப் பண்ணி போட்டு அது கபாட் எல்லாம் தெரிச்சு போய் இந்த மப் பண்ணி போட்டு இப்போ இருக்கிறோம்.
எல்லாம் கவட்டு.
இன்றைக்கு ஒரு நல்ல கறி வந்திருக்கு. ஏதோ எவ்வளோ தடையை தாண்டியும் ஒரு நல்ல கறி வந்துட்டு என்ன பாருங்க, அந்த பெரிய அவளாண்டு தூளெல்லாம் போடையில ஆனால் நல்ல கறி வந்திருக்கு.
ஏன்னா எனக்கு எனக்கு ஓ எனக்கு சில நேரம் இறைச்சி சமைச்சா ஒவ்வொருக்கா ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. ஆனால் எடுத்து இறைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன் நான். கறியை சாப்பிட்டு பார்த்துட்டு.
நாலு போடுவோம். ஆ
அம்மம்மா அந்த ரூமு கொண்டா போட்டு பூட்டி விடுவோம் அம்மா உள்ளுக்க வச்சு.
அவன் வந்து பெட்டு கொண்டும் போடல. இதை நீங்க போட்டு
ம் பெட்டுக்கு மேலால போட்டு அந்த என்ன அந்த சூவில சிங்கங்களை வச்சிருப்பேன் நம்ம, அப்படி ஒன்று பூண்டா போட்டா தான் சட்டி ஆளுக்கு.
சரி மறுபடியும் முதல்ல இந்த உழப்பு பேசாம உண்மையிலேயே ஒரு லொக்கரை வெடி போட்டுக்கலாம் போல நல்லது.
இந்த கரெக்ட் என்ன நடக்கணும்?
அது வராதுங்க. Any perfect. கதவை தள்ளுறேன், கதவை தள்ளி என்ன
ஓகே ஓகே நீ கலைச்சிட்டேன் நான்.
இந்த போட்டு இது ஸ்க்ரூ ட்ரைவர் பிள்ளையடா, இது ஸ்க்ரூ ட்ரைவர் பிள்ளை போ வாங்கல. இது
அது சரி, ஒற்றை கட்டில் போட்டு நாங்கள் பூட்டியாச்சு.
எங்கள்ல பிள்ளையில ஸ்க்ரூ ட்ரைவர் பிரச்சனை, அதனால பூட்டே தான் கிடக்கு. இது ட்ரில்லர் மாதிரி வச்சு போட்டோம். இது ஸ்க்ரூ ட்ரைவர் இது சரியில்லை. இது அதுக்கு சம்பந்தமான ஸ்க்ரூ ட்ரைவரே இல்லை போல. என்ன
நோ சம்பந்தம் ஸ்டார் தானே
அந்த பூட்டு அதை வச்சு ஒரு ஆறு ரூபாய்க்கு லொக்கு பண்ணுன்னு நினைச்சு இங்கே கதவு ஆயிரம் ரூபா பிடிக்க போது போல.
ஹேட்டு.
கடைசியா கதவுல கண்ட கண்ட வாட்டுக்கெல்லாம் மூட்டை போடுறான். என்ன மாதிரி அப்படி கொழுவி கண்டைக்கு
நான் கொழுவேன், நான் இப்ப கை வச்சேன் நான் பார்ப்போம்.
ஆ முதல் வச்சு களைச்சி போடான்னு இப்போ திருப்பி வச்சுக்கிறாங்க. இது வந்து ஒன்று எல்லாம் பெருகுது. அடே இது கதவும் தூளை வச்சு செய்கிறாங்க போல, விலகை வச்சு செய்கிற போல.
ம்
தூளை அரைச்சி போட்டு நான் இது மாதிரி செய்கிறாங்க.
இல்லை, நாங்கள் அது சுரண்ட சுரண்ட தூளானே வரும் கொட்டு கொட்டு.
இல்லை இது தூளை அரைச்ச தூள் மாதிரி கிட உள்ளே இதை போட்டு சேவ் பண்ணி எடுத்த மாதிரி கிட குழுவை போட்டு.
மரம் வந்தா அப்படி சத்தம் கேட்காத கார்ட்போர்ட் பண்ண மாதிரி கேட்குது.
இங்கே பார்த்தீங்களே காமெடியை பூட்டி போட்டோம். இப்போ அதை லொக் பண்ண ஒன்று அதுக்கு தான் எங்களோட ஐடியா கண்டா இப்படி திறந்து போட்டு இப்படி இப்படி இடைவெளியை விட வேணும். கொஞ்சம் மூளை ஜூஸிக் பண்ணுவோம்.
கலிசன் வாரம் வரத்துக்கு வேலையால அப்படி
போட்டோ கடவுள் பெரும் பிரச்சனை அவ்வளோ. எப்படி லொக்கு ரெடி.
ரைட்.
இதுதான் எப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்க என்ன செய்யணும்னா அந்த இருக்கிறத வச்சு பாவிக்குவோம்.
இல்ல கேக்குறேன், இத பூட்டா விட்டுருந்தாலும் அது தடுபட்டோன்னு தானே நின்று இருக்கும்.
அதெல்லாம் அந்த இடைவெளி வரும் கூட இப்போ வடிவா இருக்குது நீட்டாக டிசைன். சினோக்கு லைக் இது என்ன புதல் கிண்டுறதுக்கு அந்த கண் கரண்டி, அதை விட சினோ வலிக்கிறதுக்கு சினோ சவல் ஒரு மாதிரி வேண்டி போட்டேன். இன்றைக்கு பயங்கர சினோ வலிக்குது. அதனால தான் உடனே வேண்டி கொண்டு போகிறோம். என்னன்னா வீட்டை வலைக்கு விழுந்து போடுங்க சொக்ஸு கழுத்துக்கு போடுறதுக்கு போல சாமான் வேறு ஒரு சினோ வர்ற ஒரு சினோ சும்மா வந்துட்டு போயிடும். சாமானை பார்த்தீங்களா எவ்வளோ வந்து வலிக்கு கொண்டு செக் பண்ணலாம் போய் அந்த காரியமா போய் சக்கு சக்கு சக்குன்னு கிடக்கும் சினோ. இவங்க கொஸ்கோல பாருங்க ஒரு விஷயம், என்னத்தை எடுக்க போனாலும் ரெண்டு தான் வாங்கலாமா? மீன் ரெண்டு பேர் தானே இருக்கிறமோ நான் தெரியல. என்ன வாங்க போறோம் அந்த இதுல இதை வேணாங்க அந்த கழுத்துக்கு போடுறது ரெண்டு பேருக்கு, க்ளோஸ் பார்த்தோம் ரெண்டு பேருக்கு. அது ஒரு க்ளவுஸ் தான் எனக்கு தேவை, ரெண்டு க்ளவுஸ் தேவையே இல்லை. அப்போ வேண்டியது பிஸ்னஸ் எல்லாம் விலையெல்லாம் கூடி எல்லாம் பிஸ்னஸையும் கூட்டி போட்டாங்க. எவ்வளோ நீங்கள் வேண்டுறீங்களோ வேண்டலையோ உங்களை வேண்ட பண்றாங்க. ஓகேங்க, காருக்கு போய் காய்ப்போம். என்ன எல்லாம் கொட்டுது கண் எல்லாம் குளிரில் நடுங்கி கொண்டு எனக்கு கடைசியா காலை வேலை இல்லாம போயிடும். வீட்டை என்ன கெடிய வேறு யாப்பதை விட்டுட்டு வந்து நான் வீட்டுக்காரரில் அதாச்சும் போட்டு அமேசானில் சாமான் ஃபிட் பண்ணி போட்டு அம்மா ஏதோ கையெல்லாம் வெட்டி போட்டான்னு சொன்னவன் சமைக்க வீட்டை போய் பார்த்தா தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு. பெருசாக வெட்டி போட்டு ஏரியில இப்போ அடிச்சு நடந்தது வெட்டி கண்டிப்பாக கார் இங்கே ஓட்டுனாங்க. எந்த கடவுள் எல்லாம் வெள்ளையா மட்டும்தானுங்க எனக்கு. இன்னும் எத்தனை சாமான இந்த சினோக்கு வேண்டும் நான் தெரியாது. இப்படி இதை எப்படி பிடிக்க காற்று அடிச்சு அப்படியே சுத்துது. இதுல என்ன சொல்றேன்னு தெரியல. அந்த நிலத்தோட தண்ணி தண்ணியோட ஐஸ் அப்படியே செகண்டு போகுது. நான் சரி
படுத்தா இத ஏன்னா செவிக்காது தானே, அது அப்படியே நின்று போல.
இதை ம் ம் போட்டு கொண்டு பாடு.
ஏய் செவிக்காதடா படிப்பினமா.
எல்லாத்தையும் படி படிச்சா தான் படிப்பிடம்.
ஆ
அதுதான்.
ஓ
செவிக்காது கொஞ்சம் புத்திசாலிகள்.
அங்க ஒரு புத்திசாலியும் இல்லை.
மற்றது இந்த இது இருக்கல்லே, இந்த இது இந்த இதுக்கு மேலே போகும்.
ம்
இப்போ கோட்டுக்கு மேலே போட்டுக்கொண்டு படுத்தா மேலே போகும்.
புது குளிருக்கு பாவங்க ரெண்டு பண்ணி கொண்டு வந்தேன் நான். நான் உங்களுக்கு இன்னும் குளிர் பழகையில தானே.
வீதியில.